அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி லக்ன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகள்: கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் புதன் சுக்கிரன் ராகு, கும்ப ராசியில் சனி செவ்வாய், மேச ராசியில் சூரியன் குரு, மிதுன ராசியில் சந்திரன். 9 நவரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கன்னி லக்ன ராசி அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T70 studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் 12 மாத காலம் கோச்சாரத்திலே 9 நவரங்களில் வருட கிரகமான 4 கிரகங்கள் சனி, ராகு, கேது, குரு, இந்த 4 கிரகங்களை வைத்து பொது பலனாக பலன்கள் காண்போம். கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் ஆறாவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை ஆறாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், அசையா சொத்து யோகம் கன்னி லக்ன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். கன்னி லக்னத்திற்கு ஐந்தாவது வீட்டு அதிபதி ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் படிப்பு விஷயமா வேலை விஷயமா செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. கன்னி லக்ன அன்பர்களுக்கு ஐந்தாவது வீட்டு அதிபதி ஆறாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது பூர்வீக சொத்துக்கள் வழியாக வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த ஆண்டு தீரும். நீங்கள் அந்த சட்ட சிக்கலை தீர்த்து விட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் கன்னி லக்ன அன்பர்கள் இந்த ஆண்டு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்வீர்கள். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது சொத்துக்கள் சார்ந்து கடன் காட்சி இருந்துச்சுன்னா அந்த கடனை எல்லாம் கட்டிட்டு மீண்டு வரக்கூடிய அமைப்பு கன்னி லக்னக்காரர்களுக்கு உண்டு.
கன்னி ராசியில் இந்த ஆண்டு முழுவதும் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஞானக்காரகன் கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி லக்ன ராசிக்காரர்கள் கடந்த 2-3 ஆண்டு காலமாகவே மன அழுத்தம், அதிக டென்ஷன், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவினை, கோர்ட்டு கேஸு, வழக்கு வில்லங்க, சட்ட சிக்கல் நிறைய கன்னி ராசி லக்ன அன்பர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் 3 வேளை சாப்பிட்டு இரவு படுத்து தூங்கினாலும் நல்ல உறக்கம் இல்லாத நிலை கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு கடந்த 2-3 ஆண்டு காலமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் அஷ்டமத்திலிருந்து பாக்கியத்திற்கு வருகிறார். கன்னி ராசி லக்ன அன்பர்களுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. பாக்கிய குருவாக குருபகவான் வரும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு சகல பாக்கியங்கள் உண்டு. உங்களுக்கு வந்து சகலமும் கைகூடும். கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் பித்ரு தோஷம், தாத்தா பாட்டியை நீங்கள் வந்து அதிகம் என்ன காடு வாங்கி வச்சிங்க, என்ன வந்து சொத்து சேர்த்தீங்க அப்படின்னு அவர்களை வந்து குறை சொல்லக்கூடிய அமைப்பாக கன்னி லக்ன அன்பர்களுக்கு ஏற்படும். கன்னி லக்ன ராசிக்கு சூரியன் வந்து விரையாதிபதி. எல்லோருக்குமே தந்தைக்காரகன். தன்னுடைய அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா அப்படின்னு வம்சாவளியை குறிக்கக்கூடியவர் சூரியன். கன்னி லக்ன ராசிக்கு சூரியனே விரையாதிபதியாக வருகிறார். இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் அப்பா வழியில் அப்பா சம்பாதித்த சொத்துக்களை அனுபவிப்பதை விட தாத்தா சம்பாதித்த சொத்துக்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கன்னி லக்னக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி பாட்டி வழியிலும் கன்னி லக்னக்காரர்களுக்கு சொத்துக்கள் இருக்கும். அப்படி சொத்துக்கள் இருந்தாலும் அந்த சொத்துக்களை பாதுகாப்பதற்கு, அந்த சொத்துக்களை பராமரிக்கங்காட்டியும் அதில் வரக்கூடிய வெள்ளங்க பிரச்சனை போதுண்டா சாமி அப்படின்னு இந்த கன்னி லக்ன ராசிக்காரர்கள் அதிகமான அவஸ்தைப்படுவார்கள். அது ஏனென்றால் 5ஆம் வீட்டிற்கும் 6வது வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி பகவானாக வருகிறார். குரு பகவான் வந்து 4ஆம் வீட்டிற்கு 7வது வீட்டிற்கு அதிபதியானவர் குரு. பாட்டி வழியிலும் சொத்துக்கள் வரும், தாத்தா சம்பாதித்த சொத்துக்களும் இருக்கும். அந்த சொத்துக்களை முழுமையாக அனுபவிக்குங்காட்டியும் போதும் போதும் போதும்னு கன்னி லக்னக்காரர்களுக்கு ஆயிடும். வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இப்படி வந்து தொந்தரவுகள் வந்து ஏகப்பட்டது இருக்கும். பாக்கியத்திலே குருபகவான் அமரும்போது உங்கள் தாத்தாவையோ உங்கள் பாட்டியோ கன்னி லக்னக்காரர்கள் அதிக நேரம் நினைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி உங்கள் தந்தையிடம் சாபம் வாங்கக்கூடிய நிலை கூட கன்னி லக்னக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உண்டு. பாக்கியத்திலே குருபகவான் அமரும்போது கன்னி லக்னத்திற்கு குருபகவான் வந்து பாதகாதிபதி. கன்னி லக்ன அன்பர்களுக்கு குருபகவான் எங்கே சஞ்சாரம் செய்தாலும் அதன் வழியில் அவஸ்தைகள் வரும். கடந்த 2 ஆண்டு காலமாக ராகு கேதுவும் சாதகமாக இல்லை, சனி பகவானும் சாதகமாக இல்லை, குரு பகவானும் சாதகமாக இல்லை. கன்னி லக்னக்காரர்களுக்கு அதிக மன உளைச்சல் இருக்கும். குரு பார்வையில் கேது பகவான் அமர்ந்திருக்கும் போது, பாக்கியத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது தந்தையிடமும் நீங்கள் வந்து முன்னோர்களை வந்து வழிபடுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். உங்களுடைய தந்தையிடம் நல்ல பேர் எடுக்க பாருங்கள். ஏன்னா கன்னி லக்னக்காரர்களுக்கு தந்தையாலேயே உங்களுக்கு வந்து சாபகமாக விட்டு உங்களுடைய முன்னேற்றங்கள் ஒரு 70% கெடுவதற்கான, விரயமாவதற்கான, நீங்கள் செய்யக்கூடிய வேலையோ செய்யக்கூடிய தொழிலோ அல்லது உங்களுடைய வயதில் ஒரு 80 வயது வரை வாழ்கிறீர்கள் என்றால் அது வந்து பாதி வயது தந்தையாலேயே விரயமாகக்கூடிய வாய்ப்பு கூட கன்னி லக்னக்காரர்களுக்கு உண்டு. அதனால் தந்தையிடமோ முன்னோர்களிடமோ அவஸ்தை இல்லாமல் இந்த ஆண்டு பார்த்து கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பலன் வருகிறது. கன்னி ராசிக்கு 4வது வீட்டிற்கு அதிபதி 9வது வீட்டிற்கு வரும்போது வீடு மனை நிலபல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாய் வழி நல்ல ஆதரவு உண்டு. 9ஆம் வீட்டில் குருபகவான் அமர்ந்து கன்னி ராசியை பாரி செய்யும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழலாம். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். ஓடி போனவனுக்கு 9லே குரு என்று சொல்வார்கள். கன்னி ராசி அன்பர்கள் வீட்டை விட்டு ஓடி போனவர்கள் மீண்டும் உங்களுடைய சொந்த பூர்வீகத்திற்கு வந்து சகலவித பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய நிலை கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. குருபகவான் கன்னி ராசியை பாரி செய்யும்போது கேதுவால் ஏற்பட்ட அவஸ்தைகள் குறையும். நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச கோயிலுக்கு போயிட்டு வரலாம். நீண்ட தூர யாத்திரை சென்று வரக்கூடிய அமைப்பு கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. நேர் 7ஆம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதும் கலத்தர ராகுவாக இருக்கும்போது நண்பர்கள், உறவினர்கள், எதிர்பாலினத்திடம் கன்னி ராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் காதல் செய்தீர்கள் என்றால் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் வீட்டை விட்டு ஓடி கல்யாணம் பண்ணிங்கன்னா அது நீண்ட தூரம் உங்களுடைய லாங் லைஃபுக்கு செட்டில் ஆகாமல் போயிடும். கன்னி ராசி அன்பர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏழாம் வீட்டில் ராகு பகவான் வந்திருக்கும் போது குடும்ப நபர்களை தவிர வெளியாட்களை நம்பாமல் இருக்க வேண்டும். வெளியாட்களை நம்பினீங்கன்னா குடும்பம் கெட்டு போயிடும். குருபகவானுடைய பார்வை மூன்றாவது வீட்டிற்கு விழுகிறது. தம்பி, தங்கை, உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை ஐந்தாவது வீட்டிற்கு விழுகிறது. கன்னி ராசி என்பவர்களுக்கு பூர்வீக புத்திர பலம் உண்டு. குலதெய்வ அருள் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. திருமணம் உண்டு. உயர்கல்வி படிக்கலாம். உங்களுடைய மன எண்ண ஆசைகள் அனைத்தும் கன்னி ராசி அன்பர்களுக்கு நிறைவேறும். கன்னி லக்ன அன்பர்கள் பெற்றோர்களிடம், உங்களுடைய மூதாதையர்களிடம் இந்த ஆண்டு சாபம் கீபம் வாங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் அப்பாவிடம் சாபம் வாங்கினீங்கன்னா கன்னி லக்னக்காரர்கள் எக்காலத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் வராது. அவர்கள் சம்பாதித்த சொத்துக்களையும் நீங்கள் நிம்மதியாக அனுபவிக்க முடியாது. இது கண்கூடாக அனுபவத்தில் பார்த்த உண்மை. கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் முன்னோர்கள் சம்பாதித்த சொத்தை அனுபவித்ததும் போதும், அதன் மூலம் பட்ட அசிங்க அகுமானமும் போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த வருடம் பெற்றோர்களிடமும் முன்னோர்கள் வழியிலும் குறைபாடு வராமல் கன்னி லக்ன அன்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.